மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான நிவாரணத் தொகை வழங்க வலியுறுத்தி விழுப்புரத்தில் வருகின்ற 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று AIADMK பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெஞ்சல் புயல் பெய்த கனமழையாலும் எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி திடீரென சாத்தனூர் அணையிலிருந்து 1,68,000 கன அடி தண்ணீரை திறந்துவிட்டதாலும் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் ஏராளமானோர் தங்களது வாழ்வாதாரங்களை இழந்து தவிக்கின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் மழையால் சேதமடைந்த அனைத்து வீடுகளுக்கும் பயிர்களுக்கான உரிய நிவாரணத் தொகையை வழங்காத ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை கண்டித்தும், பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் உடனடியாக நிவாரண உதவிகளை வழங்கிட வலியுறுத்தியும் வருகின்ற 21ஆம் தேதி விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.